வணக்கம் நேயர்களே. திரையரங்குகளில் விசில் அடித்து திரையரங்கை அலற வைத்த விஜயின் ரசிகர்கள் அரசியலிலும் இனி விசில் அடித்து விஜயை வெற்றிக்கு அழைத்துச் செல்ல போகிறார்கள் என்பதான ஒரு அறிகுறி தென்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், இந்தியாவில் தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னம் இனி விசில். தெரியும் உங்களுக்கு, விஜய்க்கும் விசிலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. தமிழகத்தில் இருந்து வெளியாகின்ற பல பத்திரிகைகள், பல ஊடகங்கள் இது தொடர்பான விஷயங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், விஜயனுடைய அதிகமான படங்களில் இந்த விசில் சத்தம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கும். அந்த விசில் சத்தம் என்பது விஜய்க்கும் விஜயனுடைய ரசிகர்களுக்கும் மிகவும் பிடித்தமான விஷயம் என்றும் சொல்லப்படுகின்றது. போக்கிரியிலிருந்து கில்லியிலிருந்து நிறைய படங்களை சொல்லிக்கொண்டே போகலாம் விசிலோடு தொடர்புடைய படங்கள். எனவே இந்த விசில் சின்னம் வந்து கிடைப்பதற்கு மிக முக்கியமான ஒரு விருப்பம், மகிழ்ச்சி வந்து ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தமிழக வெற்றிக் கழகம் தங்களுக்கு சின்னம் வேண்டும் என்று கோரிய போது மூன்று சின்னங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். அதில் முதலாவதாக விசில் சின்னம் தான் காணப்பட்டது. இரண்டாவதாக வந்து ஆட்டோ முச்சக்கர வண்டி, மூன்றாவது துடுப்பாட்ட மட்டை. இந்த மூன்று சின்னங்களும் தான் பரிந்துரைக்கப்பட்டது. அதில் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது விசில் சின்னம். ஜனநாயகன் படம் வெளியாவதற்கு ஏற்பட்ட தடைகள், அதே போல சிபிஐ விசாரணைகள் என்று விஜயனுடைய தரப்பு பல சவால்களையும் தடைகளையும் எதிர்கொண்டு வந்த சூழ்நிலையில் இந்த விசில் சின்னம் தமிழக வெற்றி கழகத்திற்கு வழங்கப்பட்ட செய்தியானது விஜயை மட்டுமல்ல, விஜயனுடைய ரசிகர்கள் மற்றும் அரசியல் எல்லாவற்றிலும் இருக்கின்றவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, பாயாசம் சாப்பிடுறது போன்றதான செய்தியாக குறிப்பிடப்படுகின்றது. எனவே இந்த விசில் சின்னம் கிடைக்கப்பெற்ற மகிழ்ச்சியில் விஜய் ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்களாம். எனவே இந்த கொண்டாட்டம் இன்னும் இன்னும் அதிகமான வெற்றியை அரசியலில் பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. விசில் என்பது, இந்த விசில் சின்னம் என்பது தமிழக அரசியலில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஆரம்பத்தில் பல கட்சிகளுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது அந்த கட்சிகள் அவையும் இல்லை என்றும் சொல்லப்படுகின்றது. அதனால் அந்த சின்னம் இப்பொழுது காலியாக இருக்கிறது, ஃப்ரீயாக தான் இருக்குது. அதால் விஜய்க்கு வந்து கொடுத்திருக்கின்றார்கள் தேர்தல் ஆணையம், உங்களோட கட்சிக்கு நீங்கள் அதை வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி. அப்போ இதை கவனமாக பாவித்து இந்த விசில் சின்னத்தை அதிக சத்தத்துடன் அதை பெற வேண்டும் இல்லையா? விசில் சத்தம் அதிகமாகி தமிழகெங்கும் ஒலித்து விஜயனுடைய வெற்றிக்கு வழி சமைக்குமா என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. கண்டிப்பாக அதற்கு விடை ஆம், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என்ற மாதிரி விஜய் தரப்பில் சொல்லப்படுகிறது. விஜயனுடைய கட்சி ஆதரவாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பலதரப்பட்டவர்கள் இது தொடர்பான வெற்றியை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சின்னம் கிடைத்ததற்கே இவ்வளவு மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தேர்தல் வெற்றி என்பது கிட்டத்தட்ட 234 தொகுதிகளிலும் விசில் சின்னம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தினால். உண்மையில் அது வெற்றிதான். பார்க்கலாம் விசில் சின்னத்தின் வெற்றியோடு மகிழ்ச்சியோடு அடுத்த கட்ட விஜயனுடைய நகர்வுகள் எப்படி அமையப் போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திக்கலாம். கருத்துக்களை கூறுங்கள்.
yarl நகரில் அதிகமானோரின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா தனித்துவமான நிறுவனமாக நாவலர் வீதி யாழ்ப்பாணத்தில் ஷாத்துலக்ஸ் கணனிகளின் சாம்ராஜ்யம். சகல விதமான கணனிகள் மற்றும் கணனியுடன் தொடர்புடைய அனைத்து விதமான பொருட்களையும் மிகவும் தரமாகவும் நியாயமான விலையிலும் பெற்றுக்கொள்ள ஷாத்துலக்ஸ் gaming computer, computer monitors, laptops, அனைத்து வகையிலான accessories, motherboard, power supply, RAM, Hard disk, cooler fan, gaming keyboard, mouse, CCTV, WiFi camera, laptop bags இவற்றுடன் கணினிகள் மற்றும் அது சார்ந்த பொருட்களுக்கான திருத்த வேலைகள் அனைத்தையும் தரமான முறையில் ஒரே கூரையின்கீழ் நீங்கள் பெற்றுக்கொள்ள சதுலக்ஷ், நாவலர் வீதி, யாழ்ப்பாணம். தொழில்நுட்ப உலகை வெற்றி கொள்ள உங்களோடு கைகோர்க்கும் உற்ற தோழனாய் யாழ் நகரில் சதுலக்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் 077 110 76 66 மற்றும் 076 33 33 966. சதுலக்ஸ், கணினிகளின் சாம்ராஜ்யம்.